வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் நமக்கு சில பேர் துணையாக வருவார்கள், தெய்வம் கூட துணையாக வரும். அப்படி நமக்கு துணையாக எந்த தெய்வம் வரும், யார் வருவா, எந்த நபர் வருவாங்க? அதேபோல் வினையாக, அதாவது நம்மளை கெடுப்பதற்காக சில விஷயங்கள் நடக்கும். அப்படி கெடுக்கக்கூடிய நபர்கள் யார்? அதே போல் சில விஷயங்களால் நமக்கு தீங்கு விளைக்கும். அப்படிப்பட்ட அந்த சில விஷயம் நமக்கு வினையாக மாறும். அந்த விஷயம் எது அப்படின்றதான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதை தெரிந்து வைத்து கொண்டால் வாழ்க்கையில் பற்பல பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கப் போவது உறுதி. சரிங்களா? ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பயிற்சி பலன் மற்றும் குரு பயிற்சி பலன் ரெண்டுமே பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, மேச ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது செவ்வாய் பகவான். பனிரெண்டு ராசியில் முதல் ராசியாக வரக்கூடியதுதான் இந்த மேச ராசி. மற்றவங்கக்கிட்ட பலிகடா அவங்க, மற்றவருடைய தவறுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப அதிகம் இருக்கக்கூடியது இந்த மேசராசிக்காரங்க தான். குடும்ப பொறுப்புகளை தூக்கி சுமப்பது, குடும்பத்தில் சில சம்பவங்களில் நீங்கள் விட்டு கொடுத்து உங்களுடைய வாய்ப்புகளையும் விஷயத்தையும் இழக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ விட்டு கொடுப்பதால் கெட்டு போகக்கூடிய ஒரு ராசினா அது மேச ராசின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு யார் விட்டு கொடுத்து உங்களுக்கு துணையாக வரப்போகிறார்கள்? அதில் மேசராசிக்காரங்களுக்கு அந்த முதல் ராசியாக வரக்கூடியது உங்க பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரங்களுடைய தொடர்பு எப்படியாவது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு அவர்கள் முன்னின்று உங்களை வழி நடத்தி சென்று உங்களை வெற்றி பெறச் செய்வார்கள் பல காரியத்தில். ஸோ மேசராசிக்காரங்களோட நட்பு கிடைச்சா விட்டுறாதீங்க. அடுத்து துளாராசிக்காரங்க, கண்டிப்பாக துளாராசிக்காரங்கள் மூலம் பெரிய அளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அடுத்து தனுசு ராசியில் பிறந்தவர்கள். ஸோ இந்த மூணு ராசிக்காரங்க, அதாவது சிம்மம், துலாம் மற்றும் தனுசு, இந்த ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு உற்ற துணையாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க உங்களுக்கு கூட பிறந்தவங்களாக அமையலாம், நண்பர்களாக அமையலாம், வாழ்க்கை துணையாக அமையலாம், பிள்ளைகளாக அமையலாம். ஆனால் இவங்க வந்ததுக்கு பின்னாடி உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடுகளை நீங்கள் சற்று யோசித்து பார்த்தால் தெரியும், வேறு விதமாக ஒரு முன்னேற்றத்துக்குண்டான பாதையில் செல்லும், அது உறுதி. இப்போது தெய்வம் என்று எடுத்துக்கொண்டா மேசராசிக்காரங்க கண்டிப்பாக வணங்க வேண்டிய தெய்வம்னா சிவன் தான். சிவ வழிபாடு பெருமளவு பண்ணப்போது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும்.
அதேபோல் பெருமாளுடைய வழிபாடு, சிவ வழிபாடு அல்லது பெருமாளுடைய வழிபாடு, இந்த ரெண்டு தெய்வங்களை பிடிச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஹரியும் சிவனும் ஒன்று, அறியாதவன் வாயில் மண் என்று சொல்வார்கள். அதன்படி ஹரியையும் சிவனையும் ஒரு சேர வணங்குறது நல்லது. அப்படி இருவரும் இணைந்திருக்கக்கூடிய ஆலயங்கள் பல ஆலயங்கள் இருக்குது. உதாரணம் சொல்லணும்னா சங்கரன் கோயில். அப்படி சிவனும் பெருமாளும் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வணங்குகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பற்பல விஷயத்தில் திருப்பங்கள் ஏற்படும். ஸோ மேசராசிக்காரங்களுக்கு துணையாக இந்த இரண்டு தெய்வங்களும் எப்பொழுதுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்துவிட்டு பாருங்க, மிகப்பெரிய நன்மை நடக்கும். அதே போல் மேசராசிக்காரங்களுக்கு கவர்மெண்ட் வேலை பார்க்குறவங்க அல்லது அரசாங்கத்தின் மூலமாக, தந்தையின் மூலமாக, தந்தை வழி உறவுகள் மூலமாக ஒரு துணை, ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உண்டா. சரியா? இப்போது யார் உங்களுக்கு வினையாக வருவார்கள் அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு பெண்களால் சில வாழ்க்கையில் பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. தாயாக இருக்கலாம், தாரமாக இருக்கலாம், கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், அல்லது தோழிகளாக இருக்கலாம். இப்படி யாராவது ஒரு பெண்கள் ரீதியான முறையில் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை, ஒரு வினையை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. சரிங்களா? இரண்டாவது, இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க மற்றும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, மீன ராசியில் பிறந்தவங்க, ஸோ இவங்களால் உங்கள் வாழ்க்கையில் சில கஷ்டங்களை சந்திக்க, அனுபவிக்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இவர்கள் உங்களுக்கு வினையாக இருப்பார்கள். அதே போல் சில சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில், முக்கியமாக சொத்து பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை, படிப்பு விஷயம், இந்த மூன்று விஷயத்தில் ஒரு தடை அல்லது ஒரு பிரச்சனை உருவாகி மறையும். அந்த விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கிறதுக்குள்ளே மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒன்றும் வீடு மனையாக இருக்கலாம், அல்லது கார் வண்டி வாகன விபத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனைகளை சந்திக்கலாம். கல்வி படிக்கின்ற இடத்துல ஒரு பிரச்சனை உருவாகலாம், அல்லது படிப்பே உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கலாம். சரிங்களா? ஸோ அதில் வினைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்க, இந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக மேசராசிக்காரர்கள் உங்களுடைய வம்சாவளியில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், பாட்டி தாத்தான்னு சொல்லக்கூடிய பித்திருக்களை வழிபாடு செய்வது, அவர்களுக்கு ஒரு சாந்தி பண்ணுறது போன்ற விஷயத்தை எப்பவுமே பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் சர்பத கோயில்கள் என்று சொல்லக்கூடிய திருக்காளகஸ்தி, திருப்பாம்புரம், திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடுகள் செய்துவிட்டு வர மேசராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகள் தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.